அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவாள்கிட்ட ரொம்ப நாள் பெரிவாளோடையே கடைசி வரைக்கும் இருந்த பாலு மாமா சொன்ன ஒரு அனுபவம் இது. பாலு மாமா தன் கண்ணாலேயே பார்த்த ஒரு அனுபவம் இது. ஜென்ரலாகவே பெரிவாளை பார்க்க வர வர ஜனங்கள் நிறைய பேருக்கு உடம்பு முடியல அப்படின்னா வாத்து உறவுக்காராளுக்கோ அவளுக்கோ அதை பெரிவாள்கிட்ட சொன்னால் அவளுக்கு அந்த பரிபூர்ணமான குணம் கிடைக்கும் அப்படிங்கிறது அவளோட நம்பிக்கையும் சரி, அது குணமாகிறது கண்ணால் கண்கூடாக பார்த்தவர்களும் எல்லாரும் இருக்கும். பெரிவாள்கிட்ட சொன்னாங்க கூட இல்லை, பெரியவா சன்னிதானத்துக்கு வந்தாலே போதும், அவளுக்கு அவளுடைய கஷ்டங்கள், அந்த ஒரு நோயினால் வரக்கூடிய கஷ்டம் இதெல்லாம் நிவர்த்தி அன்னிலேருந்து அவளுக்கு கிடைக்கும். எத்தனையோ அனுபவங்களில் அதை நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா? பெரிவாளுடைய சன்னிதானத்துக்கு வந்தாலே போதும், இல்லை பெரிவாளுடைய அந்த கட்டாட்சம் நம்ம மேலே பட்டாலே போதும். பெரியவா காதில் தான் போடணும்னு இல்லை, பெரியவா கையிலேருந்து விபூதி குங்கும பிரசாதம் கிடைக்கணும்னு தான் இல்லை, பெரியவா சன்னிதானத்துக்கு நம்ம வந்து நின்னாலே போதும், நமக்கு அந்த பரிபூர்ண குணம் தெரியும் அப்படிங்கிறத எத்தனையோ பக்தர்கள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். நம்மளும் ஒவ்வொருத்தரும் உணர்வு நம்மளே சொந்த அனுபவங்கள் மூலமாகவும் தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் இது. ஒரு பக்தா பக்தர் பெரிவாள்கிட்ட வந்து கதற, அவளுடைய உறவுக்காரா ரொம்ப க்ளோஸு, ஒரு யாரோ அப்பாவோ இல்லை என்னன்னு தெரியல, அவளுடைய உறவுக்காரர் கோமா ஸ்டே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். கதர் கோமாக்கு போயிட்டார். பெரியவா தான் எதையாவது பெரியவா தான் எதையாவது பண்ணி அவரை காப்பாற்றணும்னு அவர் கதறி அதை அழற. அப்போ அவர் சொல்கிறார் அந்த பக்தர்கிட்ட, பெரியவா பெரியவா எப்போவுமே தான் வந்து சாட்சாத் அந்த பரமேஸ்வரர் ஸ்வரூபங்கிறத மறைச்சிக்கிறதுல தான் இருப்பா பெரியவா. அப்படியும் மீறி சில சமயம் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வெளிப்பட்டுடும், இது சாட்சாத் பரபிரம்மம், இது சாட்சாத் அந்த பரமேஸ்வரன்னு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஆகிடும். அந்த மாதிரி சில அற்புதங்கள்லாம் பண்ணிடுவா பெரியவா. இந்த மாதிரி பெரியவா வந்து இவ இந்த இவர் வந்து இப்படி கதறின உடனே சொல்கிறார், நீ பாலு மாமா இருக்கா பக்கத்தில், பாலு மாமா தான் சொல்கிறா, அவ அந்த மாதிரி கோமாவில் போயிட்டாராம், அவர் வந்து அழறார், பெரியவா தான் ஏதாவது பண்ணணுங்கிறா அப்படிம்பார் பாலு மாமா. அப்படி தான் பேசுவார்.
நீ தேனம்பாக்கம் போ, ப்ரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்காங்க இல்லையா தேனம்பாக்கத்தில், அந்த கோவிலில் சுவாமி பிரசாதம் விபூதி விபூதி கிடைச்சா அதை எடுத்துட்டு வா அப்படிங்கிற. சரின்னு உடனே அந்த பேஷ அந்த பேஷண்ட்டோட உறவுக்காரர் ஓடுறார். தேனம்பாக்கம் பக்கத்தில் தானே, காஞ்சிபுரம் பக்கத்தில் தானே. அந்த ப்ரம்மபுரீஸ்வரர் கோவிலில் போகிற அவருடைய அதிர்ஷ்டமோ துர துரதிருஷ்டமோ தெரியாது, சன்னிதானம் மூடியாச்சு, விபூதியே கிடைக்கல, எல்லாம் மூடிட்டு கோவில். இவருக்கு ஒரே ஏமாற்றம், ஐயோ பெரியவா சொன்னாலே நம்ம கிடைக்கலையே அப்படின்ட்டு. யாருமே இல்லை கோவில் பக்கம், எல்லாரும் வாவா எங்கேயோ போயிட்டா, ரூமுக்கு போயிட்டாலா தெரியல. இவருக்கு பார்த்தா கோவில் மூடி இருக்கு, சன்னிதானம் மூடி இருக்கு, விபூதி கிடைக்கல இவருக்கு, விபூதி பிரசாதம் கிடைக்கல. ஓடி வர பெரியவாங்க சன்னிதானம் மூடி இருக்கு பெரியவா, எனக்கு கிடைக்கல பெரியவான்னு அழற. உடனே பெரியவா சொல்கிறா, அப்படியா, அப்போது யாராவது பிரகாரத்தில் யாராவது இருக்காளா பாரு, அவா கையில் அந்த விபூதி குங்குமம் பிரசாதம் இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துட்டு வாங்க. திருப்பியும் போகிறார். திருப்பியும் போனால் சன்னிதானம் முழுக்க சுற்றுற, யாரும் ஒத்தரும் காணும், ஒத்தராவது கையில் கையில் ஏதாவது வச்சுன்னு இருக்காளா பார்க்கலான்னா ஒத்தர்ட்டையும் இல்லை, ஒத்தர்ட்டையும் இல்லை அவர்கிட்ட. உடனே அவர்கிட்ட திருப்பி பெரியவா வந்து அவர் அவர் ஓ திருப்பி ஓடிவர். பெரியவா ஒத்தர்ட்டையும் இல்லை பெரியவா அப்படிங்கிற, ஒத்தர்ட்டையும் இல்லை அப்படிங்கிற. பெரியவா உடனே நீ போய் பரவாயில்ல, அங்கேருந்த மண், அந்த கோவிலில் இருக்கிற மண்ணை எடுத்துன்னு வாங்குற அப்படின்னா அந்த கோவிலோட விசேஷத்தை பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு ஒரு சன்னிதானமாக இருக்கணும் அந்த ப்ரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிறத பாருங்க. நான் தேனம்பாக்கத்தில் போய் இப்பவும் எவ்வளவோ பேர் போகிறா, அடிக்கடி போகிறவா இருக்கா, ஏதாவது வேண்டுதல்லாம் அந்த தேனம்பாக்கத்தில் போய் பெரியவாள்கிட்ட வேண்டிக்கிறா, அது நடக்கிறதான். அப்பேற்பட்ட சன்னிதானம். ஏன்னா பெரியவா ரொம்ப நாள் வாழ்ந்த இடம் அது. அது ஒரு கோவில் ப்ளஸ் பெரியவா இருந்த இடங்கள்லாம் இருக்காங்க. ஒரு கிணத்துக்கு பின்னாடிலேருந்து பெரியவா தரிசனம் கொடுப்பா, அது எல்லாமே அங்கே இருக்கு. அங்கே இன்னி வரைக்குமே எப்போதுமே என்ன வேண்டினாலும் நடக்கிறது அப்படின்னு நிறைய பேர் யாரோ ரீசெண்டாக பேசிகிட்டு இருந்தா, அந்த தேங்காய் எல்லாம் வச்சா கூட ஏதோ தேங்காய் வச்சு பெரியவாள்கிட்ட வேண்டிக்கிறது அப்படின்னு ஏதோ ஒரு சம் ஏதோ ஒரு இப்போது ஃபாலோ பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அது நிறைவேறது அப்படின்னா எனக்கு தெரியல, நான் டீட்டெயில் தெரியல எனக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஒரு விசேஷமான சந்நிதி அது. அதனால தான் பெரியவா அந்த மண்ணையாவது எடுத்துன்னு வாங்குறான். சொன்ன உடனே திருப்பியும் போய் ஒரு மண்ணை எடுத்துன்னு வர, காரில் வந்திருக்கார் போலுக்கு, போயிட்டு போயிட்டு வர்றார். மண்ணை எடுத்து அவர் அந்த அந்த பேஷண்ட் கோமாக்கு போயாச்சு, கோமாவில் இருக்கிறப்ப மண்ணை எடுத்துன்னு வந்து கொடுக்குறார். உடனே பெரியவா முன்னாடி வைக்கிறார் அந்த மண்ணை, சன்னிதானத்துலேருந்து எடுத்த மண்ணை. உடனே அந்த மண்ணை கையில் அப்படியே ரொம்ப நேரம் வச்சு ஏதோ மந்திரிக்கிற மாதிரி அந்த மண்ணை மந்திரிக்கிறார். அவர் என்ன மந்திரிக்கணுமா? அவர் அப்படி அவர் அவர் கடாட்சம், அவர் நினச்சாலே அந்த பேஷண்ட் வந்துடலாம் கோமாலேருந்து வெளியில். இதெல்லாம் தான் வந்து ஈஸ்வரன் இல் தான் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, பெரிய பரமேஸ்வரன் சொரூபம்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லோரும் சொல்கிறாளே, அதை காமிச்சிக்க கூடாதுங்கிறதுனால அதை அதை வந்து ஆசீர்வாதம். அதில் பெரியவாளுக்கு அந்த சக்தி இல்லையா, பெரிய தபஸ் இல்லையா, அந்த கை பட்டாலே அதில் அந்த மண்ணு கூட ஒரு பெரிய மருந்தாயிடும் இல்லையா. அதனால் அந்த மண்ணை வச்சு மண்ணை வந்து ரொம்ப நேரம் அப்படியே அதை வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. புது பெரியவாளே நான் நிறைய பார்த்துருக்கேன். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அந்த பிரசாதத்தை ரொம்ப நேரம் கையில் வச்சு இப்படி கையால் அப்படி மூடின்னு இருப்பாங்க. அந்த விபூதியை தொட்டு ரொம்ப நேரம் கண்ணை மூடின்னு மந்திரிக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதை கொடுப்பா. புது பெரியவா கொடுத்தா கொடுத்தாலும் இந்த மாதிரி குணங்களாயிருக்குன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி பெரியவா கொடுக்குறா. அதை வாங்கிட்டு அது அது எதுக்கு புது பெரியவாளை பற்றி சொல்ல வந்தேன்னா, பெரியவாள் நான் நான் கண்ணால் பார்த்துருக்கேன், அப்படியே வேண்டின்னு கொடுப்பாள், அழகாக கொடுப்பாள். யாரை கூட அன்றைக்கி ஒரு ஒரு பேட்டி கேட்டேன், பெரியவாளுடைய அத்தனை சக்தியும் புது பெரியவாளுக்கு கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்பாளாம். மகா பெரியவாளுடைய எல்லா சக்தியும் புது பெரியவாளுக்கு கொடுத்துட்டு போயிட்டா, புது பெரியவாளுக்கு இத்தனை சக்தி இருக்குன்னு யாருக்குமே வெளியில் தெரியலை அப்படி அப்படிங்கிற அந்த அம்மா ஒரு பேட்டியில். அது நான் அப்புறமா அதை கரெக்டாக டீட்டெயிலாக நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பெரிய பெரியவா அத்தனை ஒரு மகா ஒரு தபஸ் வலிமையினால் அந்த விபூதியை ஆசீர்வாதம் பண்ணி, இது மண்ணை ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாரா. உடனே ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர்கிட்ட கொடுக்கல, பாலு மாமாட்ட கொடுத்து, பக்கத்து பாலு மாமா தான் இருக்கார், நீ என்ன பண்ண அவனோடையே போ, போய் ஹாஸ்பிட்டலில் அவன்கிட்ட கொடு, யாருன்னா அந்த பேஷண்ட்டை அவன்கிட்ட இதை அவனுக்கு பிரசாதத்தை இட்டு விடு அப்படிங்கிறான். சரின்னு பாலு மாமாவும் உடனே அவன் அங்கே பக்கத்துலேயே அட்மிட்டாக இருக்காரா என்னன்னு தெரியல, உடனே அவரும் போகிறார். அந்த ஹாஸ்பிட்டலில் இவருக்கு ஒரே ஒரு மனசுக்குள்ளே மாமாவுக்கு ஒரு சந்தேகம், நம்ம போகிறோமே நம்மளை வெளில விடுவாளா, ஏன்னா ஐசியூலெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப பேஷண்ட் வந்து கோமாவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பிரசாதங்கள் இடுறதுக்கு இடுறதுக்கெல்லாம் சில சமயம் விட மாட்டான், ஐசியூவில் விட மாட்டான். அப்படியும் நானும் எங்கள் அம்மா ஐசியூவில் இருக்கும்பொழுது அப்படித்தான் வி விபூதியை எடுத்துன்னு போய் நான் நெத்தியில் இட்டுட்டு ஒரு பொட்டலத்தை கட்டி எங்கள் அம்மா தலகாணி பின்னாடி தான் வச்சேன். அது ஒன்றும் வீண் போல், எங்கள் அம்மா நன்னா இதாக தான் எங்கள் ஆற்றுக்கு வந்தா. ஆற்றுக்கு வந்து ஒரு மாதம் கழித்து தான் எங்கள் அம்மா காலமானா. பட் அதான் சொல்லேன், ஐசியூவில் கொஞ்சம் விடமாட்டா, அவளுக்கு தெரியாமல் நைஸாக தலாணி கடியில் வச்சுட்டு வந்துட்டோம். பெரியவா குட்டி படமும் அந்த விபூதி பொட்டலத்தையும் எங்கள் அம்மாவுக்கு தலகாணி அடியில் வச்சுட்டு வந்தேன்.
நெத்தியில் இட்டுட்டு வந்தேன். அவள் சொல்ல சொல்ல கேட்கல, நான் பண்ணிட்டு தான் வந்தேன். இந்த மாதிரி இவருக்கு ஒரு சந்தேகம், ஐயோ ஐசியூவில் நம்மளை விடுவாளோ மாட்டாளோ, இந்த மண்ணை மண்ணை வேற கொடுத்துருக்காரு, மண்ணை கொண்டு போய் கொடுத்தா அவள் எதாவது சொல்வாளோன்னு இவருக்கு ஒரே மனசில் ஒரு சந்தேகம். போகிறா, யாருமே தடுக்கலை அவரை. உள்ளே போகிறார். உள்ளே போனால் அந்த பேஷண்ட் படுத்துட்டுருக்கார், கண்ணை மூடி இந்த கோமானால ஒன்றும் இல்லை, படுத்துட்டுருக்கார். பெரிய இவர் பாலு மாமா அந்த ரூமை காலை வச்ச கையோட அந்த பேஷண்ட்டோட பாடியில் மூமெண்ட்ஸ் இருக்குது, அப்படி அசையிறது. கோமாவில் இருக்கிற பேஷண்ட் அப்படி அசைகிறார். அசைச்சு இந்த கை போர்வைக்குள்ளேருந்து வெளியில் இப்படி வருது, போர்வைக்குள்ளேருந்து இப்படி வருது வெளியில். பெரியவா பிரசாதமாக இருந்தால் கொடுங்கோன்னு அவர் கேட்குற மாதிரி இருக்குது. பெரியவா பிரசாதம் கொடுங்கோ எனக்குன்னு கேட்குற மாதிரி இந்த போர்வைக்குள்ளே இருந்த அந்த கை அப்படியே வெளியில் வருது. உடனே அவரே கேட்க, அதுவே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது வாழ்க்கை. ஏன்னா அசைவே இல்லாமல் படுத்திருந்தவருக்கு இப்படி எப்படி ஒரு அசைவு வந்ததுன்னு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். இவருக்கும் தாங்கலை, மா பாலு மாமாக்கே ஒரே ஆச்சரியம். ஏன்னா கோமாங்கிறார், பார்த்தா இவர் வந்து அசைஞ்சு கையை நீட்டுறாரேன்னு இவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் மாமாவுக்கு தெரியும் இல்லையா, பாலுமா பெரியவா வந்து சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் பெரியவா நினச்சா என்ன வேணா நடக்கும், இது பெரியவாளுடைய திருவிளையாடல் தான் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அந்த பிரசாதத்தை அவருக்கு கொடுத்துட்டு அவ உறவுக்காரர்கிட்ட நெத்தியில் இட்டுட்டு அவர் வந்து மாமா வந்துடுறார். வந்து இதை பெரியவாள்கிட்ட இதெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே, இப்படி போனேன், யாரும் தடுக்கலை, உள்ளே போனேன், அவர் பார்த்தா அசைகிறார் பெரியவா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டுன்ட்டு, நீ என்ன பண்ணு, இதே மாதிரி பிரசாதத்தை எடுத்துன்னு போ, ஒரு மூணு நாளைக்கு அவனுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி பாலு மாமாவும் மூணு நாளைக்கு பிரம்மபுரீஸ்வரோட விபூதி குங்கும பிரசாதத்தை எடுத்துட்டு அடுத்த மூணு நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் போய் அந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வர. மூணு நாள் ஆச்சு. ஆச்சரியம், எல்லா டாக்டரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த பேஷண்ட் ஃபுல்லாக கோமாலேன்னு ரெக்கவர் ஆகி நார்மல் ஆகிடுற. இது என்னன்னு சொல்வேன், எப்பேற்பட்ட ஒரு மகான், எப்பேர் அந்த பரமேஸ்வரன், சாட்சாத் அந்த பரமேஸ்வர ரூபம் காமாட்சி, அந்த காமாட்சியே குரு ரூபமாக வந்திருக்கார். அவர் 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 வந்து கொடுத்தாருன்னா கோமாலேருந்து ஏன் வரமாட்டார்? அந்த கோமாலேருந்து வர பேஷண்ட்டுக்கு தான் இன்னும் நல்லபடியாக இருக்கணும் அவர் தலையில் எழுதியிருந்தால் நிச்சயமாக வர்றார் அவர். அதுக்கு மேலே தலைவிதின்னு ஒன்று இருக்குது. சில பேஷண்ட் இப்போ வந்து அவளுக்கு நற்கதியை தான் கொடுப்பாளே தவிர போயிட்டாலே நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? இப்போ எங்கள் அம்மாவே எங்கள் அம்மாவை எக்ஸாம்பிள் எடுத்துட்டா, பெரியவாளை வேண்டிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், நல்லபடியாக எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலேருந்து வெளில வந்துட்டா, ஒரு மாதம் இருந்தால் நல்ல நாளில் எங்கள் அம்மாவுக்கு சத்கதி கிடச்சிது. ஏதோ ஒன்று நம்ம அதுக்கு மேலே அவளுக்குன்னு ஒரு தலை விதி இருக்குது. ஐயோ பெரியவாளை இது பண்ணல என்னாச்சு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. பெரியவா விபூதி அவளை காப்பாற்றிருக்கு, அவளுக்கு மோட்சத்தை கொடுக்கறது, அவளுக்கு சத்கதியை கொடுக்கறது, பெரியவா தங்கிட்டு இழுத்துக்கிறா அப்படின்னு நம்ம ஒரு விதமாக எடுத்துக்கணும்.
இல்லை அவருக்கு நல்ல ஒரு பிழைக்கணும்னு இருக்குது, பெரிவாளுடைய அந்த மருந்தும் சேர்ந்து உடனே அவள் வந்து அந்த அந்த கோமாலேருந்து வெளியில் வர இந்த மாதிரி இந்த பேஷண்ட் மாதிரி அவருக்கு பிழைச்சிக்கணும்னு இருக்குது, தலை விதியும் அப்படி இருக்குது, ப்ளஸ் பெரிவாளுடைய அந்த மருந்தும் சேர்ந்த உடனே சுசீக்கிரமாக குணமாகி அவர் ரெக்கவர் ஆகிடுறார், ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிடுறார். ஆச்சரியப்பண்டானான் டாக்டர்லாம், எப்படி இப்படின்னு. ஏன்னா கோமாவில் போன பேஷண்ட் இவ்வளோ சீக்கிரம் ரொம்ப ஷார்ட் பீரியடில் வரவே மாட்டா, ஒன்றும் வராது, ஆறு மாதம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும், எப்படி சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லுவாள். ஆனால் இவர் உடனேயே கோமாலேருந்து வெளியில் ரெக்கவர் ஆகிட்டாலாம். பெரிவாளுடைய அந்த ப்ரம்மபுரீஸ்வரர் கோயிலேருந்து வந்த விபூதி குங்கும பிரசாதம், அந்த மண் அதெல்லாம் சேர்ந்து அந்த பேஷண்ட்டு கோமாலேருந்து வெளியில் வந்தாலாம். பெரிவாளுடைய அது ஆசீர்வாதம் பண்ணப்பட்ட அந்த விபூதி பிரசாதம். அது ப்ரம்மபுரீஸ்வரர் கோயிலேருந்து வருது, அது வேறு விஷயம். ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்னு சொல்கிறது பெரியவா சொல்லியிருக்கா நிறையா அந்த கோவிலை. அதற்கும் மேலே சாட்சாத் அந்த ஈஸ்வரனே அதை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தா அந்த பேஷண்ட் ஏன் வெளியில் வர மாட்டார் இல்லையா? அதுதான் பெரிவாளுடைய அந்த மகத்தான ஒரு தபஸ் வலிமை, பெரிவாளுடைய அந்த ஒரு அனுகிரக விசேஷம். அப்படி ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம்.